அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله.
إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய வற்றாத கருணையும் நம் உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள் சஹாபிய பெண்மணிகள் மீதும், குறிப்பாக இந்த கடமையான ஜும்மா நேரத்தில் பல வேலைகளை விட்டுவிட்டு இந்த இடத்தில் அமர் அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் உங்கள் குடும்பத்தினர் மீதும் என் குடும்பத்தினர் மீதும் என்றென்று நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையுடன் இந்த ஜும்மா உரையை நான் ஆரம்பிச்சுகின்றேன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாகவே ஒரு மனிதன் அல்லாஹ் இந்த உலகத்தில் இந்த மனிதனை படைத்து அவனை வாழ வைப்பதற்கு ஏராளமான கோட்பாடுகளையும் வழிமுறைகளையும் சொல்லித் தருகின்றான். பல நபிமார்கள் மூலியமாக ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், எதை எந்த நோக்கத்தில் வாழ வேண்டும், எதையெல்லாம் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று பல நபிமார்கள் மூலியமாக அல்லாஹ் இந்த மனித குலத்திற்கு சொல்லி தருகின்றான். முதல் முதலாக இந்த மனிதன் ஆடையை அணிகின்றான். காரணம், தன்னுடைய மர்ம உறுப்புகளை மறைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக இந்த மனிதன் ஆடையை அணிகின்றான். காலப்போக்கில் அந்த ஆடை என்பது பல வண்ணங்களில், பல நிறங்களில், பல உடையாக இன்று இன்றளவிலும் ஒரு மனிதன் எந்தெந்த ஆடைகளை அணிந்திருக்கின்றான், எப்படிப்பட்ட ஆடைகளை அணிந்திருக்கிறான் என்பதை வைத்து அவன் சோதிக்கப்படுகின்றான். உதாரணத்துக்கு சொல்லணும் என்றால், ஒரு மனிதன் தன்னுடைய வேலைக்காக ஒரு நிறுவனத்திற்கு செல்கின்றார். இன்டர்வியூ இருக்கு. நேர்காணலுக்கு செல்லும் பொழுது தான் எப்படி ஆடை அணிந்திருக்கின்றார், முதல் தோற்றம் எப்படி எப்படி இருக்கிறது என்பதுதான் அந்த மக்கள் பார்ப்பார்கள்.
அது மட்டுமல்லாமல் ஒரு மனிதன் தான் எப்பொழுதும் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவான். எப்பவுமே சுத்தமா இருக்கணும். நான் அணிய அணியக்கூடிய ஆடையாக இருந்தாலும் சரி, நான் இருக்கக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, அது எப்படியுமே எப்பவுமே தூய்மையாக இருக்க வேண்டும் என்று ஒரு மனிதன் எண்ணுவான். அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனிலே பேசுகின்றான், இன்னல்லாஹ யுஹிப்புல் தவ்வாப வ யுஹிப்புல் முத்தஹிரீன். அதாவது ஒரு மனிதன் பாவங்களை செய்து கொண்டிருக்கின்றான், அந்த பாவங்களுக்கெல்லாம் வருந்தி திரும்புகின்றான். அதே போன்று ஒரு மனிதன் தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்றான் என்றால் அல்லாஹ் மீது நேசம் வைக்கின்றான். இன்னொரு அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், தூய்மையாக இருப்பவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான் என்று அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனிலே பேசுகின்றான். கணியத்துக்குரிய எல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழுகின்ற காலகட்டம் மழை காலம். நமக்கெல்லாம் தெரியும், இந்த மழை காலத்தில் தான் அதிக அதிகமான நோய்கள் நம்மை வந்து தாக்கும். ஏராளமான மக்கள் நோய்வாய்ப்பட்டு மரணிக்கின்றார்கள். காரணம், தங்களை தாமே தூய்மையாக வைத்துக் கொள்ளாததுதான் முதல் காரணமாக இருக்கும். தன்னுடைய சுற்றுச்சூழல் அனைத்தும் அசுத்தமாகவும் தன்னுடைய உடலையும் தூய்மை இல்லாமையும் வைத்துக் கொள்ளும் மூலியமாக தான் அந்த மனிதன் முதலாவதாக நோய்வாய்ப்படுகின்றான். அது மட்டுமல்லாமல் இறைவனை நம்பக்கூடிய நாம் எப்பொழுதும் தூய்மையாக இருக்க வேண்டும். அது முதல் கட்டமாக இஸ்லாம் நமக்கு கூறக்கூடிய வழி என்பது ஒதுவாக இருக்கின்றது. ஒரு மனிதன் ஒழு செய்வது மூலியமாக தன்னை மட்டுமல்லாமல் தன்னுடைய மனதையும் அவன் தூய்மைப்படுத்திக் கொள்கின்றான் என்று ஏராளமான அறிவியல் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஒது செய்வது என்பது மிக ஒரு பெனிஃபிட்டான ஒண்ணு. ஒரு ஒது செய்கின்றான் ஒரு மனிதன், சயின்டிபிக்கா சொல்றாங்க, ஒரு ஒரு மனிதன் ஒது செய்கின்றான், அதன் மூலியமாக அவனுடைய எதிர்ப்பு சத்து என்பது அதிக அதிகரிக்கப்படுகின்றது, அவனுடைய தோல் நோய் என்பது குறைவாக இருக்கின்றது. தன்னை எப்பொழுதுமே தூய்மையாக வைத்துக் கொள்கிறேன் என்ற என்ற காரணத்தினால் அவன் நோய்வாயில் நோய்வாய்விலிருந்து தடுக்கப்பட்டிருக்கின்றான் என்று ஏராளமான அறிவியல் அறிவியல் ஆய்வாளர் சொல்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இஸ்லாத்தை பொறுத்தவரை ஒது என்பது மிக கடமையான ஒன்று. காரணம், ஒரு மனிதன் தொழுவதற்கு ஆசைப்படுகின்றான், தொழுக செல்கின்றான். அவனுடைய தொழுகை என்பது ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் முதலாவதாக இந்த ஒது ஒது என்பது சரியாக இருக்க வேண்டும். இன்று பல மக்களை நாம் பார்க்கின்றோம், ஒது எப்படி செய்ய வேண்டும் என்று தெரியாது, ஒது செய்வதற்கு என்ன துவாவை சொல்ல வேண்டும் என்பது தெரியாது, ஒதுவை எப்படி முடிக்க வேண்டும் என்பது தெரியாது. இப்படியெல்லாம் இருந்தால் நாம் தொழக்கூடிய தொழுகை என்பது ஏற்றுக்கொள்ளப்படுமா? நிச்சயமாக இல்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், ஒரு மனிதன் ஒழு இல்லாமல் தொழுகின்றான் என்றால் அந்த தொழுகை என்பது ஏற்றுக்கொள்ளப்படாது, ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ளப்படாது.
ஒரு ஒது செய்யும் பொழுது கூட ஒரு துவாவை சொல்லி ஆரம்பிக்க வேண்டும், பிஸ்மில்லா என்று சொல்லி ஆரம்பிக்க வேண்டும். அதன் பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஒழுவை எப்படி செய்ய வேண்டும், எத்தனை முறை இந்த கைகளை கழு கழுவ வேண்டும், கால்களை கழுவ வேண்டும் சொல்லி சொல்லியிருக்கின்றார்கள். அதை கடைபிடிக்க வேண்டும். அதன் பிறகு ஒழுவை முடிப்பதற்கு ஒரு துவா இருக்கின்றது. இன்று பல மக்களுக்கு ஒழு செய்வதற்கு துவா என்பது தெரியவில்லை. இன்னும் மேலாக தொழுகை என்பதே இல்லை, தொழுகைக்கே வருவது கிடையாது. ஒரு தொழுகை என்பது ஒரு மனிதனுக்கு வெட்கக்கேடான காரியத்தை விட்டு தடுக்கின்றது என்று அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனிலே பேசுகின்றான். சற்று சிந்தித்து பாருங்கள், நம்முடைய வாழ்நாளில் நாம் தொழுகையை சரியாக கடைபிடிக்கின்றோமா? எல்லா நேரங்களிலும் அல்லாஹ் விதித்தபடி நாம் தொழுகின்றோம் என்று கேட்டால் நிச்சயமாக ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கின்றது. காரணம், தொழுகையின் முக்கியத்துவம் நமக்கு தெரியல. ஏன் தொழுக வேண்டும், எதற்காக தொழுக வேண்டும், எப்படி தொழுக வேண்டும் என்பது நமக்கு தெரியவில்லை. நாளை மறுமை நாளில் ஒரு மனிதன் எழுப்பப்பட்டு அவரிடம் கேட்கக்கூடிய முதல் கேள்வியும் தொழுகையாக தான் இருக்கும். அஸ்ஸலா, உன் தொழுகை நிலை என்ன? சரியாக தொழுதாயா? குறிக்கப்பட்ட நேரத்துக்கு தொழுதாயா? அல்லாஹ் எப்படி சொன்னான் அதேபடி தொழுதாயா? அல்லாஹ்விற்கு மட்டும் தொழுதாயா என்றுதான் ஒரு மனிதனுக்கு நாளை மறுமை நாளில் எழுப்பப்பட்டு முதல் கேள்வியாக இருக்கும். எத்தனை பேர் தயாராக இருக்கும்? இன்று நான் மரணித்தால் அல்லாஹ்விடம் இந்த கேள்வியை கேட்டால் நான் பதில் சொல்வதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று எத்தனை மனிதால் சொல்ல முடியும்? மஅதல்லாஹ். ஏராளமான மக்கள் தொழுகை விட்டு விரண்டு ஓடுகின்றார்கள், தொழுவது கிடையாது. இதை நாம் சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் அடுத்ததாக இஸ்லாம் கூறுகின்றது, பல் துவக்குவது என்பது ஒரு ஒரு தூய்மையான ஒரு விஷயமாக இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், இந்த மக்களுக்கு இது கடினமாக இருக்குமே என்பது காரணத்தினால்தான் நான் இதை சொல்லவில்லை, இருந்திருந்தால் நான் இதை சொல்லியிருப்பேன். அது என்னவென்றால், ஒவ்வொரு தொழுகைக்கும் முன்னதாக அந்த மனிதன் பல் துவக்க வேண்டும் என்பதை நான் சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த மக்களுக்கு அது கடினமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும் என்பது காரணத்தால் மட்டுமே நான் இது சொல்லவில்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். எத்தனை மக்களை நாம் பார்க்கின்றோம், அருகில் நின்று பேச முடியாது. துர்நாற்றம் என்றது என்பது வீசும், பக்கத்தில் நின்று ஒரு ரெண்டு நிமிஷம் பேச முடியாது. தன்னுடைய பற்களை, தன்னுடைய வாய்ப்பகுதியை அவ்வளவு அசுத்தமாக வைத்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட மக்களை அல்லாஹ் ஒருபொழுதும் நேசிக்க மாட்டான். தன்னை ஒரு மனிதன் தூய்மையாக வைத்துக் கொள்ளவில்லை, தன்னை சுற்றி இருக்கிற சூழலை தூய்மையாக வைத்துக் கொள்ளவில்லை என்றால் அல்லாஹ் ஒரு பொழுதும் அந்த மனிதனை நேசிக்க போவது கிடையாது.
இது அல்லாஹ் கொடுத்த அருட்கொடை. இந்த உடல் என்பது அல்லாஹ் எனக்கு தந்த அருட்கொடை என்று ஒரு மனிதன் எண்ணிக்கொண்டான் என்றால் அதற்கு நன்றி செலுத்தும் வழியாக அந்த மனிதன் இந்த உடலை தூய்மையாக வைத்துக் கொள்வான். நாம் என்ன செய்கின்றோம்? பற்களை நாம் துவக்கின்றோமா? சரியான முறையில் நாம் துவக்கின்றோமா? ஏராளமான மக்கள் புகைப்பிடிக்கின்றார்கள். புகைப்பிடிப்பது மூலியமாக அந்த பற்கள் என்பது தன்னுடைய தன்மையை இழக்கின்றது. அருகில் நின்று பேசவே முடியாதுங்க. சற்று சிந்தித்து பாருங்கள், ஒரு புகைப்பிடிக்கக்கூடிய மனிதன் கிட்ட போய் நின்று பேசி பாருங்க, இரண்டு நிமிடம் கூட பேச முடியாது, அவ்வளவு துர்நாற்றம் அடிக்கும். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல் துவ துவக்குவதற்கு அவ்வளவு வலியுறுத்துறாங்க. காரணம், அல்லாஹ் தூய்மையானவன், தூய்மையை விரும்பக்கூடியவன், அல்லாஹ்விற்கு தூய்மை தான் பிடிக்கும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அக தூய்மை என்பது ஒன்று இருக்கின்றது, உள்ள தூய்மை. ஒரு மனிதன், இஸ்லாத்தை நம்பக்கூடிய ஒரு மனிதன் ஒரு செயலை செய்கின்றான், ஒரு நன்மையான காரியத்தை செய்கின்றான். செய்யும் பொழுது அதில் தூய்மை இருக்க வேண்டும். என்ன தூய்மை என்றால், நான் இந்த காரியத்தை அல்லாஹ்வை தவிர வேறு எதற்காகவும் செய்யவில்லை, நான் செய்யக்கூடிய நன்மையான காரியம் என்பது அல்லாஹ்விற்கு மட்டும்தான் செய்கின்றேன், இதை தவிர வேற எதற்காகவும் செய்யவில்லை என்று ஒரு மனிதன் மனதில் தூய்மை இருக்க வேண்டும். பல மக்களை நாம் பார்க்கின்றோம், பெருமை அடிப்பதற்கு, தன்னை பற்றி பிற மக்கள் பேச வேண்டும் என்பதற்காக செல்வங்களை வாரி வழங்குகின்றார்கள், பொற்காசுகளை வாரி வழங்குகின்றார்கள். காரணம், பிற மக்கள் என்னை பற்றி பேச வேண்டும், என்னை பற்றி புகழ வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக ஏராளமான மக்கள் இன்றளவும் தான தர்மம் செய்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், ஒரு பொழுதும் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் என்பது அல்லாஹ்வை அடையாது. முதலாவதாக எந்த எண்ணத்தில் எந்த நோக்கத்தில் நீங்கள் செய்கின்றீர்களோ அதற்கு ஏற்பதான் உங்களுக்கு நன்மைகள் தரப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். நம் நிலைமை என்ன? ஒரு நன்மையான காரியம் செய்ய போகின்றோம். உதாரணத்துக்கு சொல்லணும் என்றால், ஒரு ஆயிரம் ரூபாய் இன்னைக்கு தர்மம் செய்ய போகின்றோம். இந்த தர்மத்தை நான் அல்லாஹ்விற்கு மட்டும்தான் செய்கின்றேன், இதற்கான கூலியை நான் அல்லாஹ்விடம் எதிர்பார்த்துக் கொள்கின்ற எண்ணத்தை வைத்து நாம் செய்கின்றோமா, அல்லது பிற மக்கள் என்னை பற்றி பேச வேண்டும், இந்த முஹல்லாவில் நடந்து போனா இவர் ஆயிரம் ரூபாய் தர்மம் செஞ்சாருப்பா என்று பிற மக்கள் பேச வேண்டும் என்பதற்கு நாம் செய்கின்றோமா என்ற எண்ணத்தை நாம் சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தூய்மை என்பது ஒரு மனிதனுக்கு அடிப்படையான ஒன்று. குளிப்பதிலிருந்தும் சரி, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், ஒவ்வொரு ஜும்மாவிலும் ஒரு மனிதனுக்கு கடமையான குளிப்பு என்பது இருக்கின்றது. ஒவ்வொரு ஜும்மாவிலும் அந்த மனிதன் கடமையான குளிப்பை முடித்து விட்டு தான் ஜும்மாவிற்கு வர வேண்டும்.
குளியலில் கூட நமக்கு அலட்சியம், குளிப்பது கிடையாது. இரண்டு மூன்று நாட்கள் ஆனாலும் சரி குளிப்பது என்பது கிடையாது. காரணம், தண்ணி பக்கம் போற அலர்ஜியா இருக்கு பாய், தண்ணி பக்கம் நெருங்கவே முடியல, குளிருது. இதெல்லாம் ஒரு காரணமா? அல்லாஹ் விரும்ப மாட்டான். ஒரு பொழுதும் தூய்மை இல்லாதவர்களை அல்லாஹ் விரும்ப போவது கிடையாது. அப்படிப்பட்ட மக்களாக நாம் இருக்க போகின்றோமா, அல்லது அல்லாஹ் விரும்பக்கூடிய தூய்மையான மக்களாக நாம் இருப்போ இருக்க போகின்றோமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஒரு ஆடை அணியும் பொழுது, ஒரு ஆடை அணிவது அணிவது கூட சுத்தமாக அணிய வேண்டும். ஒரு இடத்திற்கு செல்கின்றோம், ஒரு தொழுகைக்கு வருகின்றோம், அழகான ஆடையை அணிய வேண்டும். ஜும்மா தொழுகைக்காக தொழுகைக்காக இருந்தாலும் சரி, பிற தொழுகைக்கு இருந்தாலும் சரி, தொழுகைக்கு வரும் பொழுது ஆடைகளை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் பல மக்களை நாம் பார்க்கின்றோம், அழுக்கு ஆடையுடன் அழுக்கு துர்நாற்றத்துடன் வந்து தொழுகின்றார்கள். இந்த ஆடையை நாம் சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். காரணம், ஒரு மக்கள் ஒரு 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 மனிதனை பார்த்து பிற மக்கள் எதன் மூலியமாக எடை போடுவார்கள் என்று பார்த்தோம் என்றால் இந்த ஆடையின் மூலியமாக தான். முதல்ல பார்த்தோன்னே ஆஹ் இவர் அட்ராக்டிவா இருக்காரு, நல்ல ஆடை அணிந்திருக்காரு, இவர் நல்லவராக தான் இருப்பாரு என்று அந்த மனிதன் எண்ணிக்கொள்வான். முன்னது சொன்னது போலவேதான் ஒரு நிறுவனத்துக்கு நிறுவனத்துக்கு செல்கின்றோம், ஒரு வேலைக்காக செல்கின்றோம். செல்லும் பொழுது அந்த மனிதன் நல்ல ஆடை அணியவில்லை என்றால் அவனுக்கு வேலை கிடைக்காது. முடிய ஒழுங்கா வெட்டல, மீசை ஒழுங்கா மலிக்கவில்லை, அழகான ஆடை அணியவில்லை என்றால் அந்த மனிதனுக்கு ஒரு பொழுதும் வேலை என்பது கிடைக்க போவது கிடையாது. இதையெல்லாம் நாம் உணர வேண்டும். கணித்துக்குரிய எல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் என்பது தூய்மையை அதிக அதிகமாக வலியுறுத்துகின்றது. உடல் ரீதியாக இருந்தாலும் சரி, மனம் ரீதியாக இருந்தாலும் சரி, அனைத்திலும் இஸ்லாம் என்பது தூய்மையை வலியுறுத்தி கொண்டேதான் இருக்கின்றது. காரணம், இதன் மூலியமாக அந்த மனிதன் தன்னை மட்டும் அல்லாமல் இந்த சுற்றுச்சூழலையும் அவன் தூய்மையாக வைத்துக் கொள்வான். அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் பேசுகின்றான், இந்த பூமியை அழிக்காதீர்கள். காரணம், இந்த பூமி என்பது ஒரு மனிதனுக்கு அருட்கொடையாக இருக்கின்றது. நாம் வாழுகின்ற இந்த பூமி என்பது நமக்கெல்லாம் ஒரு அருட்கொடை. நம்மால் இந்த உலகத்தை விட்டு பிற பிற கோள்களில் சென்று வாழ முடியாது. நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் இந்த பூமி தான். அப்ப இந்த பூமியை நாம் எப்படி பார்த்துக் கொள்ள வேண்டும், இந்த உலகத்தை நாம் எப்படி பார்த்துக் கொள்ள வேண்டும்? சற்று சிந்தித்து பாருங்கள். எவ்வளவு குப்பைகளை, எவ்வளவு நச்சு பொருட்களை நாம் செல்லக்கூடிய பாதையில் தூக்கி போடுறோம்.
அது மட்டுமல்லாமல் நம்முடைய வாழ்நாளில் ஒரு போலதாவது ஒரு மரத்தை நாம் நட்டிருக்கின்றோமா? இதையெல்லாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். நாம் இந்த வாழுகின்ற உலகத்தில் ஒரே உலகம்தான். இந்த உலகம் என்பது நமக்காக தந்தப்பட்ட அருள் கொடையாக இருக்கின்றது. இந்த உலகத்திற்காக நாம் என்ன செய்கின்றோம்? குப்பைகளை வீசுகின்றோம், மரம் நடுவது கிடையாது. இன்றைய ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், தீபாவளி பட்டாசுகள் புகை மண்டலமாக இருக்கின்றது. அதை பற்றி இந்த மக்களிடம் கேட்டால் ஃபேக்டரியிலிருந்து வரக்கூடிய புகை விட அதிகமாக வந்துருச்சு என்று பதில் சொல்லக்கூடிய அளவிற்கு மக்கள் இருக்கின்றார்கள். இந்த பூமியின் அக்கறை என்பது அந்த மனிதனுக்கு இல்லை. பூமியில் நாம் எதற்காக வாங்கி வாழுகின்றோம்? அல்லாஹ் எதற்காக இந்த பூமியை நமக்காக படைத்திருக்கின்றான்? அல்லாஹ் தனது தனது திருமறை குர்ஆனிலே பேசுகின்றான், மனிதனை அல்லாஹ் ஒரு பொழுதும் கஷ்டப்படுத்த மாட்டான், சந்தோஷமாக வாழுங்கள் என்று தான் அல்லாஹ் சொல்லுவான். இருந்தாலும் இந்த மனிதன் தன்னை தானே வருத்திக் கொள்கின்றான். போற வழியில குப்பையை போடுறோம், கண்ட இடத்தில் குப்பையை போடுகின்றோம், எச்சில் துப்புகின்றோம். ஒரு பூமியை நம்பால் நாம் வாழக்கூடிய சுற்றுச்சூழலை ஒழுங்காக பார்த்துக் கொள்ள முடியவில்லை. காரணம் என்ன? ஏதோ ஒண்ணு நம்ம வாழ போறோம், அவ்வளவுதான். இந்த குப்பையில ஆக போதா? ஒரு கிளாஸ போட்டோம், ஒரு பேப்பரை போட்டோம், இதனால அது ஆக போதா என்ற அலட்சியம். ஆனால் இது அல்லாஹ் தந்த அருள் கொடை, அல்லாஹ் நாம் வாழ்வதற்காக தந்த அருள் கொடை என்ற எண்ணம் இருந்திருந்தால் இந்த சுற்றுச்சூழலை அந்த மனிதன் ஒழுங்காக வைத்துக் கொள்வான். எனவே கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தூய்மை என்பது ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய அங்கமாக இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், ஒரு மனிதனுடைய ஈமான் இருக்குல்ல, ஒரு மனிதன் ஈமானை அடைகின்றான். ஈமான் அடைந்தால்தான் அந்த மனிதன் முஸ்லீமாக இருக்க முடியும், இறையச்சவாதியாக இருக்க இருக்க முடியும். இந்த ஈமானில் பாதி என்பது தூய்மையாக இருக்கின்றது. ஒரு ஈமானிலே இறையச்சத்திலே அந்த மனிதனுக்கு பாதி என்பது தூய்மையாக இருக்கின்றது. ஒரு மனிதன் தன்னை தானே தூய்மையாக வைத்துக் கொண்டு பிற மக்கள் பிற பிற சமூக சுற்றுச்சூழலை தூய்மையாக வைத்துக் கொள்ள இல்லை இல்லை என்றால் அந்த மனிதனுடைய ஈமான் என்பது முழுமை அடையவில்லை. கண்கூடாக பார்க்கின்றோம், முஸ்லிம் மக்களே பட்டாசுகளை வெடிக்கின்றார்கள். பட்டாசு கடல் கடைகளில் முஸ்லிம் மக்கள் கேட்டால் கூறுகின்றார்கள், பட்டாசு வெடிக்கக்கூடாதுன்னு எந்த ஒரு ஹதீஸும் இல்லையே, பட்டாசு வெடிக்கக்கூடாது ரசூலா சொல்லலையே என்று கேள்வியை கேட்கின்றார்கள். நான் ஒரு கேள்வி கேட்கின்றேன், பிற மதத்தினர் செய்யக்கூடிய செயல்களை ஒரு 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 முஸ்லிம் பின்பற்றுகின்றான் என்றால் அவன் முஸ்லிம் இல்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். இந்த பட்டாசு வெடிப்பு என்பது பிற மதத்தினரது. அதை ஒரு முஸ்லிம் பின்பற்றுகின்றான் என்றால், சந்தோஷத்திற்காக பின்பற்றுகின்றான் என்றால் அவன் முஸ்லிம் என்ற தகுதியை இழந்து விட்டான்.
அவர் அவரவராக ஆகிவிட்டார் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார். எனவே கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் பிள்ளைகளுக்காக இருந்தாலும் சரி, இதை ஆசைப்படுறாங்கன்னு வாங்கி கொடுக்காதீங்க. காரணம், அதை அல்லாஹ் தடுத்திருக்கின்றான், அல்லாஹ்வின் ரசூலும் தடுத்திருக்கின்றார்கள். ஒரு பொழுதும் இந்த பட்டாசின் பக்கம் சந்தோஷத்திற்காக நான் வாங்கி தரேன்னு சொல்லாதீங்க. அது முழுமையாக தடை செய்து விடுங்கள். பிள்ளைகளுக்கு சொல்லுங்க, இது அல்லாஹ் தடுத்திருக்கின்றான், இது ஹராமான ஒன்று. நீ பட்டாசை வெடிப்பதும் நீ உன்னோட வாப்பாவோட காசை எரிப்பதும் ஒண்ணு என்று அந்த பிள்ளையிடம் சொல்லுங்கள். இந்த உலகத்தை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். மழை காலம் வந்தால் சென்னை மக்களால் வாழ முடியல. எத்தனை புயலை நாம் பார்த்திருக்கின்றோம். வீடுகள் புகுந்து, வீடுகள் வெள்ளம் புகுந்து அந்த மக்களால் வாழ முடியவில்லை. வாழ்வாதாரங்களை இழந்து, சாப்பாடுக்கு வழி இல்லாமல் அந்த மக்கள் வீடுகளை இழந்து வாழுகின்றார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன? ஒரு உதவின்னு வந்துவிட்டால் நாம் இறங்குவது கிடையாது. பிற மக்கள் அவதிப்படுறாங்க, மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு விட்டார்கள், பாதிக்கப்பட்டு இருக்கின்றார்கள். அதற்கான நம்முடைய செயல்களை நாம் செய்வது கிடையாது. ஒரு உதவுவோம் போயிட்டு நம்மால் முடிந்த சாப்பாடை வாங்கி தருவோம், நம்மால் முடிந்த உடல் உடலை உடல் உழைப்பை நாம் போடுவோம் என்ற எண்ணம் நமக்கு கிடையாது. நாம் நல்லா இருந்தா போதும். இந்த எண்ணம் இருந்தால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், ஒரு மனிதன் தன்னுடைய அன்னை வீட்டார், தன்னுடைய பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் உண்ண உணவு இல்லாமல் இருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் இந்த மனிதன் உணவை உண்ணுகின்றான் என்றால் அவன் ஒரு பொழுதும் முஸ்லீம் கிடையாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். நாம் என்ன செய்கின்றோம்? சமூக அக்கறை இல்லாமல், பூமியின் மீது அக்கறை இல்லாமல், தூய்மை இல்லாமலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனிலே ஒரு எறும்பை பற்றி பேசுகின்றான். ஒரு எறும்பிற்கு சமுதாயத்திற்கு மீது உள்ள அக்கறை பற்றி. சுலைமான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குதிரை மீது போர்க்களத்திற்கு வருகின்றார்கள். அப்பொழுது ஒரு எறும்பு என்பது தன்னுடைய சமுதாயத்திற்கு கூறுகின்றது, எல்லோரும் தன்னுடைய பொந்துகளை போய் பூந்துங்க, எல்லாரும் சேஃபா இருங்க. காரணம், சுலைமான் குதிரையில் வந்து கொண்டிருக்கின்றார், தெரியாமல் உங்களை மிதித்து விடுவார்கள், எனவே அவரவர் பொந்துக்குள் புகுந்து விடுங்கள் என்று ஒரு எறும்பு தன்னுடைய சமுதாயத்தின் மீது சொல்லுகின்றது. இதுதான் சிறந்த சமுதாயத்திற்கு ஒரு படிப்பனையாக இருக்கும். நாம் என்ன செய்கின்றோம்? சமுதாய அக்கறை இல்லாமல் நாம் வாழ்ந்தால் போதும் என்ற எண்ணத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதை திருத்திக் கொண்டு நம்மை நாமும் தூய்மையாக வைத்துக் கொண்டு பிற மக்களும் தூய்மையாக இருக்க வைப்ப சொல்ல சொன்னவனாக இந்த முதல் உரையை முடித்துக் கொள்கின்றேன்.
கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதல் உரையில் தூய்மையை பற்றிய சில செய்திகளை நாம் பார்த்தோம். காரணம் என்னவென்றால், இன்றைய காலகட்டத்தில் ஏராளமான புது புது நோய்கள் வந்து கொண்டே இருக்கின்றது. நாம் சாப்பிடக்கூடிய உணவிலிருந்து, நாம் அணியக்கூடிய ஆடையிலிருந்து, இது போன்ற ஏராளமான வழிகளில் நோய்கள் புது புதிதாக வந்து கொண்டேதான் இருக்கின்றது. நம்மை நாமே தற்காத்துக் கொள்வதற்கு இருக்கக்கூடிய முதல் கேடயமாக இந்த தூய்மை இருக்கின்றது. முதலாவதாக நம்மை நாமே தூய்மைப்படுத்திக் கொள்வோம். அவ்வப்போது நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் ஒது செய்வது. இந்த ஒதுவோட நன்மை நமக்கு தெரியுமா? ஒரு மனிதன் தூங்குவதற்கு முன்னதாக ஒதுவை செய்கின்றார். ஒழுவை செய்து அந்த மனிதன் உறங்குகின்றார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், இப்படி ஒரு மனிதன் செய்கின்றான் என்றால் அவன் காலை எழும்பும் வரை, சுபுவிற்கு எழும்பும் வரை அவன் தொழுவதற்கான நன்மையை அல்லாஹ் வழங்குகின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். ஒழு என்னங்க, மேக்சிமம் இரண்டு நிமிஷம் இருக்குமா? அந்த இரண்டு நிமிட செயலுக்கு ஒரு மனிதன் தான் உறங்குகின்றான், தூங்கிக் கொண்டிருக்கின்றான், இருந்தாலும் அல்லாஹ் அந்த மனிதனுக்கு தொழுவதற்கான நன்மையை தருகின்றான். இரவு பொழுதும் நின்று தொழுவதற்கான நன்மையை அல்லாஹ் வழங்குகின்றான். காரணம், ஒழு செய்து விட்டு உறங்குகின்றான். எனவே இந்த ஒழுவையும் சரி, நம்மளை நாமே தூய்மை வைத்துக் கொள்ளக்கூடிய செயல்களும் சரி, நாம் எப்பொழுதும் சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக பிறர் நலம் நாடும் இஸ்லாம் என்ற செயல் திட்டத்தை எடுத்து வைத்திருக்கின்றார்கள். பிறர் நலம் நாடுவது என்றால் என்ன என்றால், இஸ்லாம் என்பது ஒரு மனிதனுக்கு தன்னைத்தானே மட்டும் இல்லாமல் பிற மக்களையும் பார்ப்பதற்கான கோட்பாடுகளை சொல்லுகின்றது. தான் மட்டும் நல்லா இருக்கக்கூடாது, பிற மக்களும் சரி, இந்த சமுதாயமே நல்லா இருக்க வேண்டும் என்று ஒரு மனிதன் எண்ண வேண்டும். அப்படிப்பட்ட கோட்பாடையும் அப்படிப்பட்ட வழிமுறையை வைத்துதான் இந்த மார்க்கம் என்பது இருக்கின்றது. அதன் மூலியமாக இந்த செயல் செயல் திட்டத்தில் இந்த மழை காலத்தில் ஏராளமான மக்கள் அவதிப்படுவார்கள். அந்த மக்களுக்கெல்லாம் தேவையான உணவு, தங்குவதற்கான இடம் என்பது ஏராளமான செயல் செயல் திட்டங்கள் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் பிற மக்கள் நாடும் பிறர் நலம் பிறர் நலம் நாடும் என்ற செயல் திட்டத்தை நம்ம ஜமாத் என்பது எடுத்து வைத்திருக்கின்றது. அடுத்ததாக நாளை இந்த இடத்தில் ஆண்களுக்கான தர்பியா என்பது ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கின்றது. நாளை இரவு சனிக்கிழமை இஷா இஷாவில் ஆரம்பித்து அடுத்த நாள் சுபு தொழுகை வரை இந்த தர்பியா நிகழ்ச்சி என்பது இந்த இடத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆண்களுக்கானது. கலந்து கொள்ளக்கூடிய மக்கள் நிர்வாக நிர்வாகத்தை அணுகுங்கள். இந்த தர்பியா என்பது ஒரு மனிதனுக்கு ஒரு ஒரு வாய்ப்பை தருகின்றது. தான் செய்த பாவத்திற்கெல்லாம் பாவ மன்னிப்பை கேட்டு தான் திருந்துவதற்கு ஒரு வழியை தருகின்றது. இந்த தர்பியாவில் உங்களுக்கு தேவையான பயான்கள் இருக்கும், குத்துபாக்கள் இருக்கும், சொற்பொழிவுகள் இருக்கும். அதன் பிறகு இரவு தொழுகை என்பது நடத்தப்படும். தன்னுடைய வாழ்க்கையில் தஹஜ்ஜுத் தொழுகை தொழுவாத மக்கள் எல்லாம் தஹஜ்ஜுத் தொழுகை தொழுவார்கள். காரணம், தஹஜ்ஜுத் தொழுகை என்பது ஒரு மனிதனுக்கு அவசியமான ஒன்று. எப்படிப்பட்ட அவசியம் என்றால், அந்த நேரத்தில் உம்மை படைத்த ரப் என்பவன் முதல் வானத்திற்கு இறங்கி வருகின்றான். இரவு நேரத்தில் ஒரு மனிதன் எழுந்து நின்று அல்லாஹ்விற்காக தொழுகின்றான், வணங்குகின்றான். அந்த நேரத்தில் அல்லாஹ் ஏழாவது வானத்திலிருந்து முதல் வானத்திற்கு இறங்கி வருகின்றான். வந்து அந்த மனிதனிடம் அல்லாஹ் கேட்கின்றான், உமக்கு ஏதேனும் பிரார்த்தனை இருக்கின்றதா? அந்த பிரார்த்தனை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். நீ என்னிடம் பாவ மன்னிப்பு கேட்க போறியா? அந்த பாவ மன்னிப்பை நான் ஏற்றுக்கொள்கின்றேன் என்று ஒவ்வொரு இரவும் அந்த மனிதன் அந்த அல்லாஹ் இந்த மனிதனிடம் கேட்கின்றான். எனவே இப்படிப்பட்ட வாய்ப்பை தவற விடாமல் நீங்களும் சரி உங்கள் பிள்ளைகளும் சரி கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டவனாக இந்த உரையை நான் முடித்துக் கொள்கின்றேன். எதை கேட்டோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடிய நமக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கருள் புரிவானாக. அல்லாஹ்வுடைய சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் இடத்தை வழங்குவானாக. அதிலும் குறிப்பாக நாம் உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடிய வாய்ப்பினை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவான் என்று என்று கூறியவனாக எந்த உரையை நான் முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.